Hello everyone, நான் உங்கள் Dr. Sayed Asarudeen, neonatologist plus pediatrician. குழந்தை ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆனதுக்கு பிறகு மறுபடியும் வீட்டிலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு ரீஅட்மிட் ஆகிறதுக்கான மெயினான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா jaundice. அந்த ஜாண்டிஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அந்த jaundice எல்லா பேபிக்குமே இருக்கும். ஆனால் அது ஒரு லெவலுக்கு கீழே இருக்குது அப்படின்னா நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. ஒரு லெவலுக்கு மேலே போகுது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நம்ம அதை ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். ஸோ எந்தெந்த காரணத்துக்காக அந்த jaundice ஒரு லெவலுக்கு மேலே போகுது அப்படின்னு நம்ம அதை சரி பண்ணாலே jaundice வர்றதை, jaundice அதிகமாகிறத நம்ம தவிர்த்துடலாம். பேபியை நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கிட்டு போகணும்னு அவசியம் இருக்காது. மெயினாக பேபிக்கு jaundice வர்றதுக்கான காரணம் என்னென்னா மதர் குழந்தைக்கு ஒழுங்காக ஃபீடிங் பண்ணாததுனால. ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா குழந்தைக்கு வந்து நீங்கள் வீட்டில் ஏசி போட்டோ இல்லை ஏர் கூலர் போட்டோ இல்லை ஃபேன் போட்டோ அவங்களுடைய டெம்பரேச்சரை கம்மி பண்ணிடுவீங்க. அதனால வெயிட் லாஸ் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் வீட்டில் ஏசி போட்டாலும் ஏர் கூலர் போட்டாலும் ஃபேன் போட்டாலும் ஏர் டைரெக்டாக படாத மாதிரி வைங்க. அதெல்லாம் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக குழந்தைய நல்லா ரேப் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் அதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். இப்போ jaundice இருக்குது, நான் அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு போயிட்டு வெயிலில் காமிக்கலாமா அப்படின்னா அது பண்ணவே பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா பேபியை வெயிலில் காமிக்கும்போது ட்ரெஸ் இல்லாமல் நீங்கள் வச்சுருப்பீங்க. அந்த ட்ரெஸ் இல்லாமல் வைக்கிறனால ஏர் பட்டு அவங்களுடைய டெம்பரேச்சர் இன்னும் கம்மியாகும். ஸோ வெயிட் இன்னும் கம்மியாகும், jaundice இன்னும் அதிகமாகும். ஸோ jaundice இருக்கிற மாதிரி இருக்குதுன்னா பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கோ பீடியாட்ரிஷனையும் கன்சல்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை பார்க்குறதுக்காக வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until then, bye bye.